அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. ஆரம்பத்திலே மன்னிப்பு கேட்குறேங்க. நேற்று வந்து வீடியோவில் ஒரு பெரிய மிஸ்டேக் விட்டேன். எப்படின்னா, நம்ம வந்து செய்திகளை வந்து பார்த்து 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 எல்லாம் வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி எல்லாம் சொல்ல மாட்டேன். ஒரே ஃப்ளோவில் பேசி முடிச்சிடுவேன். அது 20 நிமிஷமாக இருந்தாலும் சரி, அது ஒரே ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும். அப்படி போகும்போது சில தவறுகள் என்ன அறியாமலே வந்து பேசிப்பட்டுருது. அதில் பார்த்தீங்கன்னா, நேற்று முன்னாள் பிரதேச சபையினுடைய தவிசாளர், மறைந்த தவிசாளராக இருக்கக்கூடிய லசந்த விக்ரமசேகர் அவர்களை வந்து ஷூட் பண்ண மெயின் துப்பாக்கிதாரியை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நோட்டீஸ் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து அவருடைய உயரம், அடையாளம் இதெல்லாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்போ நான் இதை பற்றி உங்களுக்கு வந்து பேசும்பொழுது அவருடைய உயரம், நுவன் தாரக அவருடைய பேர், நேற்று நைட்டு பிடிச்சாங்க இல்லையா மகரகமையில வச்சு, அவர் வந்து 5.6 தான் அவருடைய உயரம். அதாவது 5 அடி 6 அங்குலம் தான் அவருடைய உயரம். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா 5 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து யாரோ ஒருத்தர் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நானும் கொஞ்சம் யோசிச்சேன், 5 மீட்டர்ல யாராச்சும் இருப்பாங்களா, ஐயோ நான் மிஸ்டேக் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிங்க. அதுக்கப்புறம் நான் கீழே மாற்றி போட்டிருக்கேன். 5 மீட்டர் மனுஷனாக இருந்தால் எவ்வளோ உயரத்தில் இருப்பான் அப்படின்னு கூட நான் யோசிச்சு பார்த்தேன். இப்படி என்ன அறியாமலே கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் நடக்கிறதா மன்னிச்சுக்கோங்க. அட் the same time இப்போ இந்த துபாய் அப்படிங்கிற வந்து வசனத்தை வந்து கேட்டாலே எனக்கு வந்து ஞாபகம் வருது, இந்த வெற்றி கொடிகட்டு அப்படிங்கிற ஒரு படம் இருக்கு. பார்த்திபன் அவர்களுடையது, வைகை புயல் அவர்களுடைய படம், வடிவேல் அவர்களுடையது. இந்த வடிவேல் வந்து துபாய்க்கு போய் வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ்ஸு, ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் வந்து ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருப்பார். எப்படின்னா, துபாயில் வந்து இப்படித்தான் நாங்கள் ரோட்டில் தான் சாப்பிடுவோம், ரோடெல்லாம் வந்து இது மாதிரி இருக்கும், கக்கூஸ்லேயே சாப்பிடலாம். அப்போ துபாயில் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் நான் வந்து விவேகானந்தர் தெரு, குறுக்கு சந்துன்னெல்லாம் சொல்லுவார். ஸோ அந்த துபாய் அப்படிங்கிறது வந்து நம்ம துபாய் சென்ட்டு, துபாய் ட்ரெஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்ட்லேயே இருக்கும். இந்த இங்கே ஸ்ரீலங்காவில் பிடிபடக்கூடிய பாத அளவில் கோஷ்டினர் தவறுகள் செய்யக்கூடியவங்க கடைசியில் போயிட்டு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றது துபாய்ன்னு தான். ஆக மொத்தத்தில் துபாயில எல்லாம் குடும்பம் நடத்திட்டு துபாயில தான் எல்லாம் இருக்காங்க போல நான் நினைக்கிற மாதிரி. யாரை கேட்டாலும் துபாயில துபாயில இருக்கு. கெஹல் பத்திர பத்மே கூட துபாயில இருக்கிறதான்னு சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும்பொழுதுதான் வெலிகம லசந்த விக்ரமசேகர் அவர்கள், வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளரை கொண்ட துப்பாக்கிதாரி அவர்களை வந்து நேற்று பஸ்ல போகும்போது தான் நைட்டு பிடிச்சிருக்காங்க. இதனை பத்தி நம்ம செய்திகளை சொல்லிட்டோம். 15 லட்சம் ரூபாய் ஒரு காசுக்காக ஒருத்தரை கொண்டிருக்காங்க, ஒரு 3 பிள்ளையினுடைய தந்தையை கொண்டிருக்காங்க. அவர் மேல கேசஸ் இருக்கு, அது வேற கதை. ஆனா இந்த கொலையை வந்து செஞ்சுட்டு அவருடைய ஒய்ஃபு, அவருடைய பைக்ல போனவர், அவருக்கு இடம் கொடுத்தவர் கெக்கிராவில, அவங்களெல்லாம் நேற்று அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த கொலை தொடர்பாக கிட்டத்தட்ட 7 பேர் வரைக்கும் அரெஸ்ட் ஆகி இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மொபைல் சிம்மை மாத்திட்டு போகலான்னு சொல்லிட்டு பஸ்ல பாட்டுக்கு போயிருக்காரு. இவர் என்னன்னா, போலீஸார் கொடுத்த போட்டோவெல்லாம் வந்து தாடியெல்லாம் வச்சு ஓரளவு முடியெல்லாம் வளர்த்த மாதிரி இருந்துச்சு. நேற்று பிடிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா ஷேவ் பண்ணி முகத்துல வந்து தாடி எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தார். அந்த இடத்துல அவர் கெட்டப்பே வந்து சேஞ்ச் பண்ணிட்டு போன இடத்துல எப்படியும் போலீஸார் வந்து புலனாய்வு துறையினர் வந்து இந்த டீம்ல வந்து இணைஞ்சிருக்காங்க. பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச இடத்துல தான் கேட்குறாங்க, உனக்கு இந்த பைக்கை யாரு கொடுத்தா, அப்புறம் வந்து நீ எங்க வந்த, உனக்கு யார் இதை செய்ய சொன்ன, துபாய் லொக்கான்னு சொல்றான். துபாய் லொக்காவா, யார் அந்த துபாய் லொக்கா அப்படிங்கிற மாதிரி இப்ப விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. 72 மணித்தியாலத்துக்கு அவரை தடுத்து வச்சு அவர்கிட்ட கேள்விகளை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மர்டர் இருக்கு இல்லையா, லசந்த விக்ரமசேகர் அவர்களுடைய மர்டரை வந்து விசாரிக்கிறதுக்கு 10 டீமாங்க, 10 டீமை வச்சு தான் இதை வந்து பிடிச்சிருக்காங்க. அப்பா என்னப்பா இவ்வளோ 3 நாள்ல பிடிச்சி காமிக்கிறோன்னு சொன்னாங்களாமா. அதான் இன்னைக்கு காலையில வந்து செய்தியில சொன்னாங்க, 10 டீம் வந்து ஃபோன் பண்ணி இதை வந்து பிடிச்சிருக்காங்கன்னா அது பெஸ்டான ஒரு விஷயம் தான். அதில் வந்து தென் மாகாணத்தினுடைய சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர், மேல் மாகாணத்துடைய சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர், அப்புறம் சிஐடியின் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர், அரச புலனாய்வு சேவை போலீஸ் STF கட்டளை அதிகாரி, கொழும்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர், மேல் மாகாண தெற்கு போலீஸ் பிரதி போலீஸ் மா அதிபர், FCIடியினுடைய பணிப்பாளர், குற்ற அறிக்கையில் பிரிவின் பணிப்பாளர், தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை சுற்றுலா பிரிவின் பணிப்பாளர்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க சேர்ந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய கட்டளையின் பேர்ல 3 நாட்கள் வந்து இன்னும் ஒரு தேடுதல் வேட்டை பிடிச்சிட்டாங்க. இப்போ பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. நேற்று பிடிச்சி வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் எல்லோ கலர் டிஷர்ட் போட்டிருப்பான் அந்த பையன், பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அதையும் வீடியோ எடுத்து போட்டாங்க ராவு. அதை நம்ம சைட்லையும் போட்டிருந்தோம். அந்த சில பேர் முகத்தை மறைச்சிட்டு போட்டாங்க கீழே. அதுக்கப்புறம் நான் நேற்று பேசும்பொழுது யாரோ கமெண்ட் பண்ணீங்க, என்ன நீங்கள் அவ இவன்லாம் பேசுறீங்க, அவ அவர் இவர்னு பேசுறதா, கொலகாரன்னா கொலகாரன்னா பேச முடியும், அவர் இவர்னு நம்ம பேச முடியாதுல்ல. மற்றது அவரை வந்து வீடியோ எடுக்கிறாங்க, உனக்கு யார் துப்பாக்கி தந்தது, எங்கே போன, எங்கே வந்த அப்படிலாம் கேட்குறாங்க. இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க யார் அப்படின்னா, இந்த நீங்க இப்படி வந்து பப்ளிக்கா வச்சு ஒரு சந்தேக நபரை வந்து நீங்க கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது போலீசாரினுடைய ஒரு என்னப்பா இது, நீங்க எந்த மாதிரி எல்லாம் இருக்கீங்க, வெக்கத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு இதை நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுனால மற்ற குற்றவாளிகளெல்லாம் உஷாராயிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் வந்து பெருசா போயிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு எகெயின்ஸ்டா வந்து இன்னும் சில விஷயங்கள் நடக்கவும் இருக்கு, நான் அதை பத்தி அப்புறம் வந்து பேசுறேன். அதுக்கப்புறம் இப்போ கெஹல் பத்திர பத்மையினுடைய செய்திக்கு நம்ம வரும்பொழுது, இந்த கெஹல் பத்திர பத்மே கூட பியூமி ஹன்சமாலி ஒரு தொடர்பை வச்சிருந்தாங்க. துபாய் போயிருந்தாங்க 2022ஆம் ஆண்டு. அங்கே கெஹல் பத்திர பார்த்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த கதை போயிட்டு சிஐடிக்கு கூப்பிட்டு பியூமி ஹன்சமாலியை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாங்க இல்லையா. இப்போ இன்னொரு 5 நடிகைகள் கூட கெஹல் பத்திர பத்மைக்கு தொடர்பு இருக்கு, அவருடைய மொபைலை செக் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்தோம். சில பேர் அனுமானத்தோட என்ன பண்ணிட்டாங்கன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய பிரபல நடிகைகள் கொஞ்சம் பேர், நடிகர்கள் கொஞ்சம் பேரையும் போட்டு போட்டோவையும் போட்டு ஷேர் பண்ணி விட்டுட்டு வந்திருக்கும் பொழுது அதுல இன்னொரு மிக முக்கியமான நடிகை இருக்காங்க. இப்போ நம்ம அன்னைக்கு சொன்ன தெரியாம நம்ம வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிஐடியினர் வந்து ஸ்ரீமாலி பொன்சேகா அப்படிங்கிற ஒரு நடிகையை வந்து கூப்பிட்டு வச்சு சிஐடியில ரொம்ப நேரம் விசாரிச்சிருக்காங்க. ஸ்ரீமாலி பொன்சேகா என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து 2022 துபாய்க்கு போனேன், என்னுடைய ஃபேமிலியோட போனேன், புத்தாண்டு விழாவில் கலந்துக்கிட்டேன். நான் ஒரு நடிகையாக இருக்கிறதுனால என்னோட பல பேர் வந்து பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. வரவங்களை வேணான்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்படி யாராச்சும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை வச்சுட்டு எனக்கும் கேள்பத்திரைக்கும் சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு எப்படி சொல்ல முடியுன்ற மாதிரி. ஆனால் அவங்களுடைய வாய்ஸ்ல கொஞ்சம் நடுக்கம் இருந்தது. அவங்கள கூப்பிட்டு வச்சு விசாரிக்காங்க. இதுக்கிடையில இன்னொரு சீன் நடந்திருக்கு. இந்த ஹெஷானி அப்படிங்கிற ஒரு நடிகை இருக்காங்க இலங்கையில. இலங்கையில இந்த மாதிரி நடிகைகள் இருக்காங்களே நமக்கு நான் சத்தியமா தெரியாது. இந்த ஹெஷானி அப்படிங்கிற ஒரு மாடல் போல, அவங்க இப்ப யூஎஸ்ல இருக்காங்க. அண்மையில அவங்களுக்கு திருமணமாச்சு. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த செய்திகளை பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு என்னப்பா நம்மளுடைய பேரும் அடிபடுதே, சரியில்லையே, நம்ம வேற நாட்டுல இருக்கோம், நாளைக்கு சொந்த நாட்டுக்கு போக முடியாம போயிடும் அப்படின்னு பயத்துல என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு காலையில அவங்க ஒரு வீடியோ வந்து வெளியிட்டாங்க. இப்படிதான் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க, இப்படிதான் எஷானி உன்னுடைய போட்டோவும் சேர்ந்து தான் இதுல வந்து சோசியல் மீடியால வந்துட்டு இருக்கு, இதை பத்தி நீ பேசு, ஏன்னா பேசாம விடாத, நாளைக்கு உனக்கு தான் பிரச்சனை வரும்னு சொன்னோடனே அவங்களும் பயத்துல சொன்னாங்க, நானும் ஒரு நடிகை தான், நானும் ஒரு பிரபலமான ஆள் தான், அதுக்காக வந்து கெஹல் பத்திர பத்ம கூட எல்லாம் எனக்கு தொடர்பெல்லாம் கிடையாதுங்க, யாரும் சொன்னா நீங்க நம்பிராதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நான் சைட்ல காமிக்கிறேன். அவங்க 4 நிமிஷம் பேசி வச்சிருக்காங்க. ஃபுல்லா போடலை, நான் பேக்ரவுண்ட் விஷுவல்ல போடுறேன். இப்போ இப்படி பல பேரும் வந்து பயந்துட்டாங்க. நிறைய பேர், பல பேருக்கு வந்து என்னப்பா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. என்னன்னா இப்போ நேற்று இப்போ நான் சொல்லுவேன், அது குற்றவாளியை நேற்று பிடிச்சி பப்ளிக்காக விசாரணை செஞ்சாங்க, பண்ண தான் வேணும், அப்பதான் அடுத்தவன் வந்து பயப்படுவான் இல்லையா? இவங்க சில விஷயங்களை பப்ளிக்காக பண்றாங்க அப்படின்னா இது ஏதோ ஒரு காரணம் இருக்கும், நாளைக்கு ஒருத்தனும் பண்ண மாட்டான் அப்படின்னு. ஏன்னா இந்த நெட்வொர்க்குள்ள கிட்டத்தட்ட பல அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லிட்டாங்க. அது போதாம பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இன்னும் 3 வருஷத்துல நம்ம நாட்டுல போதை பொருளை வந்து வேரோட அழிக்கிறது தான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை, இதுதான் எங்களுடைய கடமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி போனா நடக்கும், நான் சொல்லுவேன் நடக்கும்னு சொல்லிட்டு. அதோட வந்து போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் வந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கை வச்சு அவர் வந்து சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. நான் சொன்னேன் இல்லையா, நம்ம நாட்டு போலீஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ அவ்வளோத்தையும் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவங்க சொன்னது என்னன்னா, இந்த 2025 ஜனவரியில இருந்து இந்த அக்டோபர் 22 வரைக்குமே 61,27,138 பேர் பல்வேறு சோதனை நடவடிக்கைகளை வந்து சந்திச்சிருக்காங்க. அதாவது ரைடு போயிருக்காங்க, சோதிச்சிருக்காங்க நம்ம நாட்டு போலீசார். இதுல 5414 பேர் நேரடியாக குற்ற செயல்களோட வந்து தொடர்பு பட்டிருக்காங்களாம். 56,365 பேருக்கு எதிரான பிடியாணையில் 37,607 பேருக்கு பகிரங்க பிடியாணை, எங்க வேணாலும் புடிங்க அப்படிங்கிற மாதிரி பிடியாணை பிடிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்குமே இந்த வருஷம் இந்த அக்டோபர் வரைக்குமே நம்ம நாட்டுல ஹெரோயின் வந்து 1482 கிலோகிராம் பிடிச்சிருக்காங்க. கஞ்சா வந்து 14,434 கிலோகிராம் பிடிச்சிருக்காங்க. ஐஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தபெட்டமைன் வந்து பிடிச்சிருக்காங்க 2542 கிலோகிராம். ஹஷிஸ் வந்து 582 கிலோகிராம். போதை மாத்திரைகள் எவ்வளவு பிடிச்சிருக்காங்கன்னு கேட்டா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். 39 லட்சம் போதை மாத்திரைகளை வந்து கைப்பற்றியிருக்காங்க. 3.9 மில்லியன் போதை மாத்திரைகளை வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் நீ யோசிச்சு பாருங்க. இந்த கஞ்சா, ஹஷிஸ், ஐஸ் இதெல்லாம் விட்டுட்டு இந்த போதை மாத்திரைகள் நம்மளுடைய தலைமுறையினருக்குள்ள வந்தா என்ன ஆகியிருக்கும்? இதெல்லாம் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அதோட வந்து நம்ம நாட்டுல வந்து போதைப் பொருளுக்கு இது எதிராக ஒரு வேலை திட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறதாகவும் நம்ம பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்களும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களும் வந்து கம்பஹாவில் உள்ள ராமணிய மகா நிக்காயவின் மகாநாயக்க தேரர் மக்குலவே விமல தேரரை வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த மாசம் 30ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கான் தேசிய போதைப் பொருள் பாதாள உலக ஒழிப்பு வேலை திட்டம். அதனால இப்படி நடக்க இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கிடையில நம்ம நாட்டுல வந்து பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து லசந்த விக்ரமசேகரை வந்து கொன்னுட்டாங்க, நம்ம நாட்டுல பாதுகாப்பு இல்லை, அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம கிளர்ந்து எழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிர்கட்சிகள் கிட்டத்தட்ட 30 எதிர்கட்சிகள் சேர்ந்து வர்ற நவம்பர் 21ஆம் தேதி என்ன பண்ண போறாங்கன்னா மகாஜன ஹண்ட, அதாவது மாபெரும் மக்கள் குரல் அப்படிங்கிற ஒரு மையத்தின் கீழ், அதாவது ஒரு மகுட வாசகத்தின் கீழ் நுகேகொடையில ஒரு பெரிய பேரணியை வந்து நடத்த போறாங்களாம். இது தொடர்பாக இன்னைக்கு வந்து யூனியன் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ணி கொஞ்சம் பேர் மீட் பண்ணி கதைச்சிருக்காங்க. இதுல வந்து SLPP கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, UNP சார்ந்த கட்சிகள், கிட்டத்தட்ட 30 எதிர்கட்சிகள் அப்படின்னா பாத்துக்கோங்க. குட்டி குட்டி கட்சியெல்லாம் இருக்கு இல்லையா நம்ம நாட்டுல. அதுல வந்து நிமல் ஸ்ரீபால சில்வா அவர்கள், GL Peiris அவர்கள், மைத்ரிபால சிறிசேன அவர்கள், அதுக்கப்புறம் டிவி சாணக் அவர்கள், சாகர காரியவசம் அவர்கள், சம்பிக்க ரணவக்க அவர்கள், இப்படி நிறைய பேர். நான் போட்டோ காமிக்கிறேன் பாருங்க. இப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போறாங்கன்னா நவம்பர் 21ஆம் தேதி வாங்க எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, இந்த நாட்டுல என்ன நடக்குது, பொதுமக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. இல்ல அட்லீஸ்ட் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், எவ்வளவு பெரிய விஷயம் இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது. மனுஷனை அழிச்சிரும், அவனோட எலும்புல இருந்து அவ்வளோத்தையும் அழிச்சு எடுத்துரும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து கவர்மெண்ட் பண்ணும்போது அதுக்கு சப்போர்ட்டா நில்லுங்க. நீங்க எதிர்கட்சி அளவா இருந்தா எப்ப பார்த்தாலும் குத்தம் சொல்லிட்டு தான் இருப்பீங்களா, இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் ஏசிட்டு தான் இருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இது என்ன வகையான அரசியல்னு தெரியல. நான் நேத்து வந்து சக்தி திருமகன் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேங்க. முடிஞ்சா போய் பாருங்க அந்த படத்தை. இந்த விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க.
ஒரு நாட்டுல வந்து பொலிட்டிக்ஸ் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவர் வந்து அந்த படமா எடுத்திருப்பாரு. அழகான ஸ்கிரீன் பிளே, அழகான பிளாட், அழகான கதை, ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ஸ்ரீலங்காக்கு அப்படியே வந்து அப்படியே பொருந்துற மாதிரி இருந்துச்சு அந்த கதை, அப்படி இருந்துச்சு அந்த கதை. அதாவது ஒரு நாட்டினுடைய தலைவன் வந்து மக்களுக்கு கீழே தான் இருக்கணும், மக்கள் தனக்கு கீழே இருக்கணும்னு நினைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சில சில பாயிண்டா வந்து ஒரு அரசியல் எப்படி இருக்கணும், ஒரு அரசியல்வாதி, ஒரு நாட்டினுடைய தலைவர் மக்களை வந்து அழிக்கிறதுக்காக அவன் என்னெல்லாம் பண்ணுவான் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிருப்பார் அவர். நம்ம நாட்டுக்கு வந்து 100% பொருந்தும். இப்போ உள்ள கவர்மெண்ட்டுக்கு இல்லை, முன்னாடி இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ஸுக்கு வந்து பொருந்தும்னு நான் சொல்வேன். இப்படி நம்ம நாட்டில் நல்லதை பண்ணிட்டு போகும்பொழுது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அதை விட்டுட்டு ஏன் எனக்கு புரியல, ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து இஸ்லாத்துல கூட போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து ஹராமாக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. நீ புகைத்தால் அது ஹராம், நீ குடிச்சா அது ஹராம். ஏன்னா உன்னைய வந்து சுய நினைவுல இருக்க விடாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அழிச்சிரு. எவ்வளவு பணம் இருந்தும் வேலை இல்லை, என்ன சொத்து இருந்தும் வேலை இல்லை, நீ எப்படிப்பட்ட ஒரு ஆளா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு வேலை திட்டத்தை வந்து கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு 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 ராமருக்கு இந்த அணில் உதவின மாதிரி ஏதோ இந்த கொஞ்சமாச்சும் இந்த டிவி கேட்க அணில் குஞ்சுகள் சொல்லுவாங்க, அந்த மாதிரியாச்சும் கொஞ்சம் இருந்துட்டு போங்களேன். என்னடா பண்ணது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கொஞ்சம் அங்கிட்டு போய் விளையாடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது இருக்கும்பொழுது நம்ம நாட்டுல இது வரைக்குமே ஜனவரியில இருந்து அக்டோபர் வரைக்குமே 18 லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து வந்திருக்காங்க. இந்த 3 வீக்ல, அதாவது இந்த அக்டோபர் மாசத்துல மாத்திரம் பாத்தீங்கன்னா 1,20,000 பேர் வந்திருக்காங்களாம். ஆக மொத்தத்துல 18,45,164 பேர் வந்திருக்காங்க. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வந்து சொல்லியிருக்காங்க, சொல்லப்படுது. அதோட இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நான் இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்ல பார்த்தேங்க, நான் சொல்லி ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, அதை தான் நான் சொல்ல வரேன். அதுக்கு நான் ஒரு நல்ல உதாரணம் ஒன்று காமிக்கிறேன், விஷுவலும் காமிக்கிறேன். பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேக்கை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க மஸ்கெலியாவில். வாங்கிட்டு வந்து அக்கா தங்கச்சி சாப்பிட்ருக்காங்க போல். சாப்பிட்டுட்டு கேக்கை வெட்டும் போது பார்க்கும்போது செத்த பல்லி ஒன்று இருந்திருக்கு, பல்லி உள்ளே இருந்திருக்கு. நான் காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கப்புறம் மஸ்கெலியா சுகாதார அத்தியட்சகருக்கு புகார் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பொது சுகாதார அதிகாரிகள் சம்பவம் நடந்த இடத்துக்கு அந்த கேக் எங்கே செஞ்சாங்க, எந்த வெதுப்பகத்தில் பேக்கரியில் செஞ்சாங்க அப்படின்னு எல்லாம் விசாரிச்சு தண்டனை கொடுக்கணும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. ஒருவேளை அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகியிருந்திருப்பது என்ன ஆகிருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த இதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கேக்ல அவ்வளோ பெரிய பல்லியை நச்சுத்தன்மை கொண்டது. இப்போ சாப்பிட்டா பா நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த பிள்ளைங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பூச சிறைச்சாலை இருக்கு இல்லையா, இலங்கையில் இருக்கக்கூடிய மிக பாதுகாப்பு நிறைந்த ஒரு சிறைச்சாலையில வந்து ரைடு போயிருக்காங்க. அதாவது இலங்கையினுடைய போலீஸ் STF அதிகாரிகளும் சிறைச்சாலை அதிகாரிகளும் வந்து ரைடு போகும்போது கிட்டத்தட்ட 10 ஸ்மார்ட் போனும் 4 நார்மல் சாதாரண போன்களும் 17 சிம் கார்டுகளும் வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. பூச சிறைச்சாலைக்குள்ள பல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய அந்த யாரு கணேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் இறந்தார் இல்லையா பிப்ரவரி 19ஆம் தேதி, அவரை கூட பூச சிறைச்சாலையில தான் வச்சிருந்தாங்க. அது சம்பந்தமா நம்ம அந்த டைம்ல நிறைய வந்து பேசியிருப்போம். அதனால இது பெரிய கேஸ் தான் அப்படின்னு வந்து சொல்றேன். அண்ட் அவ்வளோதாங்க, பெருசா இன்னைக்கு எதுவும் கொண்டு வரல. என்ன நினைக்கிறீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதோட எங்களுடைய பேஜில் நம்ம நேற்று அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தாதியர்களுக்கு அவங்களுடைய கலாச்சார ஆடைகளை வந்து கொடுத்தா நல்லோம், இதுக்கு எகெயின்ஸ்டா சில தேரர்கள் வந்து இப்போ எழும்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இதில் கௌரி சுபா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அக்கா, உயிரை காப்பாத்துற டாக்டர் நர்ஸ்க்கு ட்ரெஸ் மாற்ற முடியாதுன்னா பன்சலையில இருந்து சாமி கும்பிடுபவங்களுக்கும் கலாச்சார ட்ரெஸ் ஒன்றும் தேவையில்லையே. நல்லா இருக்குல்ல கேள்வி. நம்ம நாட்டில் சில விஷயங்களை பேச முடியாது, பேசினா திரும்ப பிரச்சனைகள் வரும். இது தொடர்பாக நம்ம பேசுவோம், இது எங்கே போய் முடியுதுன்னு பார்ப்போம், விடுறாங்களா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். Good night.